ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி serial இல் இன்றைக்கி போய் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இனியா வந்து வேலைக்கு போயிட்டு வராங்க. கதவை தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ் வேணுன்னே வந்து ஃபோனில் வந்து கேம் விளையாடி இருக்காரு. அப்புறம் வந்து வேணும்னு நம்ம திறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேணுன்னே திறக்காமல் இருக்காரு. நிறைய தடவை நாலஞ்சு தடவை தட்டு பார்க்குறாங்க, கண்டுக்காத மாதிரி இருந்துறாரு. அப்புறம் சரி வேண்டாம், இதுக்கு மேலே நம்ம இங்கே இருக்க வேண்டாம், நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து போயிடுறாரு. அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. நேராக ரெஸ்டாரண்ட் போயிடுறாங்க. அங்கே இனியா பார்த்தோன்னா சந்தோஷப்படுறாங்க. பாக்கியா வந்து எப்போ வந்த என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இன்றைக்கி உங்கூடயே சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டிலே தான் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சாப்பிட்றியான்னு கேட்குறாங்க. வேண்டாம், வீட்டில் போய் தான் சாப்பிடணும்னு சொல்லிடுறாங்க. சரி வீட்டில் போய் சாப்பிட்லாம் சொல்லி அப்புறம் வீட்டில் போய் எல்லோரும் உட்காந்து வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சாப்பாடு பண்ணி போடுறாங்க. அப்போ கோபி வந்து வராரு. என்ன இனியா எப்படி இருக்க என்ன சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாப்பாடு உடனே சாப்பிடு, இல்லை நான் சாப்பிட்டாச்சுமான்னு சொல்கிறாங்க. இல்லை பொய் சொல்கிறான் அவன், நீ நீங்கள் கூப்பிட எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்கிறாங்க. பாட்டி சொல்கிறாங்க. சரி சொல்லி உடனே பாக்கியாவும் வா அப்படி கூட்டுறாங்க. உடனே கோபி உட்காந்து சாப்பிட்றாரு. எல்லாருமே சந்தோஷமாக வந்து சாப்பிட்றாங்க. அதுக்கப்புறம் கோபி எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கோபி வந்து உட்காந்துருக்காரு. உட்காந்த உடனே அப்போ தான் அவருக்கு கால் பண்ணுது. சுதாகர் கால் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு கேட்குறாரு. உடனே சொல்கிறாரு, இனியா அங்கே வந்திருக்காளா, எங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை, எங்ககிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனால் என்ன, அவள் ஒரு வார்த்தை சொல்லாமல் அங்கே வந்துட்டா. இப்போ நிதிஷ் வந்து பயந்து போய் இருக்கான். ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா அவள் குறைஞ்சி போயிடுவாள், இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளே, இது நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்கிறான். ஓ அப்படியே, அந்த விஷயம் எனக்கு தெரியவே செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனையாக, பிரச்சனைலாம் இல்லை, இருந்தாலும் சரி அவள் நேராக உங்கள் வீட்டுக்கு வந்திருக்காளே, ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்து தப்பு இல்லையா அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் இனியாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி அதுக்கப்புறம் நேராக போய் வந்து பார்த்தா பாட்டி என்னாச்சு அப்படி கேட்குறாங்க. இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் பார்க்குறாங்க. அங்கே போய் பார்க்கலான்னு போய் பார்க்குறாரு. பாக்கியா ரூமில் வந்து பார்த்தோன்னா பாக்கியாவும் இனியாவும் நல்லா வந்து தூங்கிட்டாங்க. இனியா வந்து அம்மா மேலே காலை போட்டு கட்டி பிடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே பாவம் குழந்த டயர்டாக இருக்கா, தூங்கிக்கிட்டு இருக்கா, அவகிட்ட போய் இப்போ இந்த விஷயத்த சொல்லி நம்ம குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டாம், நல்லா தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. பாவம் அவ வந்து நல்லா தூங்கட்டும், அதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு வந்து அவர் வந்து போயிடுறாரு. போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னாச்சு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அவள் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா, அதுதான் தான் சரி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா சொல்கிறாரு. ஆமாம் சரி நல்லா தூங்கட்டும், என்னத்துக்கு வேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி சொல்லிட்டு சரி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆகுன்னு தெரியல. இப்போ நிதிஷ் வந்து ரொம்ப கோபமாக இருக்கானா என்னமா இருக்கா அப்படின்னு வந்து தெரியலை. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிதிஷ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி இவ இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இவ மேலே கோவப்படுறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்குது. இவன் நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை பற்றியா அப்படின்னு சொல்லி அதனால் சொல்லாமல் போயிட்டா பற்றியா. வேலைக்கு போகிறது அவனுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல, வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். இவங்களுக்கும் வந்து பிடிக்கல. இதனால வேணும்னே வந்து செய்கிறாங்க, நல்லாவே தெரியுது. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோவத்தில் வேணும்னே இனியா வந்து வேலைக்கு போகக்கூடாது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதுவும் அவள் அந்த பையன் கூட பேசணும், செல்வியோட பையன் கூட பேசணும் சுத்தமாக வந்து பிடிக்கல. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே கூட அவன் பண்ணலாம். இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இப்போ வந்து இனியா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வீட்டில் சொன்னால் வந்து பிரச்சனை வரும். ஆனால் ஸோ பயந்து போய் வீட்லேயும் சொல்ல மாட்டேங்கிறா. எந்த ஒரு விஷயத்தையும் மூடி மூடி மறைச்சிக்கிறா. சின்ன விஷயத்தை மூடி மறைக்கும் போது நாளைக்கு பெரிய விஷயமா வந்து கண்டிப்பாக வந்து மாறும். இதுக்கப்புறம் என்னெல்லாம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.